சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் கொற்றால் எம் உயர்துணையே. சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி அப்பெருமானார் அருளிச் செய்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய அருள் திறத்தையும் அப்பெருமானார் அருளாளர்களுக்கு அருள் பாலித்த விதத்தையும் தடுத்தாட்கொண்ட திறத்தையும் ஈர்த்தாட்கொண்ட திறத்தையும் பெருமானாராகிய நாமம் நமசிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைந்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். அடியார் மக்களே, சிவனருட் செல்வர்களே, சிவ அன்பர்களே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறது என்னன்னா, அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம் 8ஆம் திருமுறை திருவாசகம், அதுல 27வது பதிகம் புணர்ச்சி பத்து என்ற பதிகத்திலிருந்து ஒரு பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். இந்த பாடல் இறைவன் தம்மை ஆட்கொண்டவற்றை எண்ணி எண்ணி விம்மிதமுற்ற மாணிக்கவாசக அடிகள் இறைவனை என்றும் பிரியாமல் சேர்ந்து போற்றியும் தழுவியும் விரும்பியும் மாலை புனைந்தும் மெய் புலகம் கொள்ள அணைந்தும் அத்வைத கலவி அடைவதும் என்று கொள் என இந்த பதிகத்தை திருப்பெருந்துறையில் அருளி செய்திருக்கிறார். புணர்ச்சி என்றால் இறைவனுடன் ஒன்றி கலத்தல். அதனை உணர்த்தும் இந்த 10 பாடல்களை கொண்ட இந்த பகுதி புணர்ச்சி பத்து என்று பெயர் பெற்றது. அப்படி புணர்ச்சி பத்துல வந்து 9வது பாடலாக இப்பொழுது சிந்திக்கப் போகிறோம். எனக்கு தெரிந்த பொருளை எனக்கு தெரிந்த முறையில் சிறியேன் சிவபெருமான் திருவடியை வணங்கிக் கொண்டு இந்த பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். தாதாய் மூவேழு உலகுக்கும் தாயே, நாயேன் தனை ஆட்கொண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்காய போதும் ஏதாமணியே என்று என்று ஏத்தி இரவு பகலும் மொழிமலர் பாதம் போதாய்ந்து அணைவது என்று கொள்ளோ.
என் பொல்லாமணியை புணர்ந்தே, பொல்லாமணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம். தாதாய் மூவேழு உலகுக்கும் தாயே. தாதாய், தாய் தந்தை, தாதாய், தாய் என்றால் தந்தை, தாய் தாதாய், மூவேழு உலகங்களுக்கும் தாய். இந்த மூவேழு உலகங்களுக்கும் அவன்தான் தாய். மூன்றாகவும் ஏழாகவும் பகுக்கப் பெற்று விளங்கும் உலகங்களுக்கு தந்தையானவனும் தாயானவனும் நாயினும் கடையேனாகிய என்னையும் ஆட்கொண்ட பேதாய், நாயேனை ஆட்கொண்ட பேதாய், பிறவி பிணிக்கு ஓர் மருந்து மருந்து அப்படிங்கிறாரு. உயிர்களினுடைய பிறவியாகிய நோய்க்கு ஒப்பற்ற மருந்து போல்பவனே அப்படிங்கிறாரு சுவாமி. அடுத்தது பெருந்தேன் பில்கா எப்பொழுதும் ஏதா மணியே என்றென்று ஏத்தி அப்படிங்கிறாரு. குற்றங்கள் கூறப்படாத மணியே, எனது புரைபடா மாணிக்கமாகிய உன்னை புணர்ந்து இரவும் பகலும் இரவும் பகலும் மொழிமலர் பாதம் போதாய்ந்து அணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தேங்கிறாரு. அப்படி எனது புரைபடா மாணிக்கமாகிய உன்னை புணர்ந்தும் இரவும் பகலும் எந்த நேரமும் அழகு மிகுந்த நின் திருவடி தாமரை ஆய்ந்து மிக்க தேன் பெருக அணைவது என்றோ என்றவாறு இந்த பாடல் பொருள் பெற்றது. இறைவா, நின் திருவடி மலரை ஆய்ந்து இன்பமாகிய தேன் பெருக அணைவது என்றோ என்று இறங்குகிறார் மாணிக்க வாசகர். உலகம் சொர்க்கம், மத்தியமம், பாதாளம் இது என மூவகைகளாகவும், அதுக்கப்புறம் பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம், தபோலோகம், மகாலோகம், சனலோகம், சத்தியலோகம் என ஏழாகவும் பிரிக்கப் பெறுதலின் மூவேழு உலகுக்கும் தாயே தந்தையே என்றாய். அதான் தாதாய் மூவேழு உலகுக்கும் அப்படிங்கிறாரு. தாய் தந்தை என்பதே உலகியல் மரபாயினும் முதற்கண் தாதா என்றது சிவமாகிய தாதையில் நின்றே. தோற்ற காலத்தில் சக்தியாகிய தாய் பிரிதலானும் ஆதி கண் சிவம் ஒன்றே சக்தியை தன்னடக்கி நின்றலானும் எண்ணுக. சிலர் மூவேழு உலகை பிரித்து மூ உலகிற்கும் தாயே ஏழுலகிற்கும் தாயே என கொண்டு கீழேழு மேலேழு இருக்கும் இந்த 14 உலகங்களுக்கும் சொர்க்க மத்திய பாதாள அவற்றை இறைவன் படைத்தலால் தாதை என்று பொருள் சொல்றாங்க. மேலேழு உலகங்கள் பரிபாகமுற்று உயிர்களை பெற்று அவன் அருளுக்கு இலக்காதலின் அவற்றை தாய்போல் உயர்த்துதலின் தாயே என்றார். கீழ் உலகங்கள் அவனது மரக்கருணையை உரியனாதலின் ஆதிசேடன் தட்சகன் முதலானோரும் ருத்திர புவன வாசிகளும் இறைவனுடைய கருணைக்கு இலக்கான செய்தியை சிவபுராணங்கள் தெரிவித்தலின் இந்த பாகுபாடு தேவையற்றது என்க. ஆகலின் ஏழுலகம் என்பதற்கு ஏழேழாக பக்குவ பெற்று உலகு என பொருள் கொண்டோம். பேதாய், அப்படி பேதாய் என்றது அன்பு மீதூர்ச்சியால் விளைந்த ஏச்சு உரை. ஏதாய் பேதாய்னா பேதமைனா அறியாமை. அப்ப பேதாய்னா ஒண்ணுக்குமே பற்றாத ஒரு நாய் கடைப்பட்ட என்னை ஆட்கொண்ட பைத்தியமே, பித்தா, அறிவில்லாதவனே அப்படிங்கிற ஒரு இயேசு உரை திட்டுறது. ஆனா சுவாமி திட்டல, அதை வந்து சொல்றார். பித்தா பிறைசூடிங்கிறாரியா, என் உள்ளம் கள்ளம், என் உள்ளம் கவர் கல்வன்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஏச்சு உரை. அப்படி ஒண்ணுக்கும் பற்றாத என்ன ஆட்கொண்ட பேதாய், அந்த பேதாய் என்ற சொல்லுக்கு ஏச்சுரை. ஒன்றிற்கும் பற்றாத சகல ஆன்மாக்களாகிய என்னையும் பரிவாக முறுத்தி ஆட்கொண்டதால் இறைவன் பேதை எனப்பட்டார் என்க. இறைவனே மருந்தாதலை. அப்புறம் சுவாமி சொல்லுவாங்க ஞானசம்பந்தர், மருந்தவை மந்திரம் அப்படிம்பாங்க. சுவாமி தான் மருந்தும் அவர் தான், மந்திரமும் அவர் தான். அப்படி நாவுக்கரசு பெருந்தகையார் சொல்லுவாரு, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி அப்படின்னு திருத்தாண்டகத்துல சொல்லுவாரு. இப்படி திருமுறைகள்ல நிறைய இடத்துல சுவாமி வந்து நமக்கு மருந்தாகவும் மந்திரமாகவும் இருந்து வருகிறார். அப்புறம் இன்னும் சிலர் வந்து பிறவி பிணியை போக்கும் அருளாகிய மருந்தை உடையவன் அப்படின்னு அருளாளர்கள்லாம் கருத்து சொல்றாங்க. ஏசா மணி என்பது எதுகை நோக்கி சகரத்திற்கு தகரம் போலியாகி ஏதா மணி என நின்று எகிழப்படாத மாணிக்கமே என்று பொருள் பயத்தது. இதனை ஏது ஆம் மணியே என கொண்டு ஒளிகளுக்கு காரணமான மணியே என்றும் மேதா மணியே என பாடம் கொண்டு அறிவு மணியே என்றும் கூறுவார். ஆக பழைய உரை தீவிர சக்தி உடைய சிவ ரத்தினமே என்னும் பொருள் இங்கே சொல்லப்படுகிறது. பாதங்களை பூக்களாக உருவகித்தமைக்கேற்ப ஆய்ந்து என்றாராயினும், அதான் என்ன சொல்றாருன்னா, மொழி மலர் பாதங்கள், மலர் பாதங்கள், இந்த பாதங்களை வந்து பூக்களாக பாவனை செய்கிறார் சுவாமி. ஆராய்ந்து பார்க்கிறார், தியானித்து சொல்றாரு. ஆய்தற்கு இடைவிடாத தியானித்து என பொருள் கொள்க. ஆய்தல் அப்படின்னா தியானம் செய்யறதுன்னு பொருள் கொள்க. அப்படி திருவடி போது ஆய்தற்கேற்ற குறை நிறைகளை உடையது. ஆன்மாவின் திருவடி போதாக அலரும் பருவத்து அரும்பாக இந்த தன்மையின் அணைய கைப்பட்டவுடன் சுரந்து நின்று தேனை பெருக்குவதாயிற்று எண்ணுக. இந்த திருப்பாடல் புணர்தலும் அணைதலும் தேன் பில்கலுமாகிய கலந்ததோர் தன்மையை காட்டுதலின் ஆத்வித இலக்கணம் ஆதல் காண்க. சுவாமி வந்து மூவேழு உலகிற்கும் தாய் தந்தையாகவும் இருக்கிறார். ஒன்றுக்கும் பற்றாத என்னை பேதையாக வந்து ஆட்கொண்டாரு. இனிமே இருக்கக்கூடிய பிறவி பிணிக்கு ஓர் மருந்து, அடுத்த பிறப்பி இருக்கா இல்லையாங்கிறத அவர் தான் நிர்ணயம் பண்ணுகின்ற மருந்தாகவும் இருக்கிறார். பெருந்தேன் பில்கா எப்பொழுதும் உன்னுடைய திருவடி தாமரைகள் எப்பொழுதும் என்னுடைய மனதுல தேன் போல இருக்கு. அதாவது சித்தத்துள் தித்திக்கும் தேனே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இங்க பொருள். ஏதா மணியே என்று ஏத்தி ஏத்தி இரவும் பகலும் ஒளிமலர் பாதங்கள் போதாய் வந்து அணைவது என்று கொள்ளோ. பெருமானே, உன்னுடைய திருவடியை நான் ராத்திரியும் பகலும் ஒப்பில்லாத மணியே அப்படின்னு உன்னை ஏத்தி இரவும் பகலும் உன்னுடைய பாதத்துக்கு மலர் பாதங்களை வந்து அணைவது என்று கொள்ளோ என்னைக்கோ சாமி என் பொல்லா மணியே. பொல்லா மணின்னா மேலான மணி, எது கூடயும் ஒப்பிட முடியாத பொல்லா மணியை உணர்ந்த என்னைக்கு சாமி வந்து உன்னோட நான் உன்னுடைய திருவடியை சேர போறேன்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் இந்த புணர்ச்சி பத்துல தன்னுடைய அந்த திருவடி சென்று சேர வேண்டும் என்ற ஏக்கத்தினை வெளிப்படுத்துகிறார். அந்த வகையிலே அமைந்த பாடல் இந்த பாடல். சிறியேன் எனக்கு தெரிந்த வரையில் இந்த பாடலை உங்களோடு பொருள் பகிர்ந்து விட்டேன். நாளை மீண்டும் இது போன்ற ஒரு திருமுறை பாடல்களில் சந்திப்போம், சிந்திப்போம் என்று சொல்லி சொல்லிய பாட்டின் பிழை பொறுத்து அருள வேண்டும். பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் சிவபெருமானாரே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம்.